கிளப்புங்கள்.
நான் சூடான மோகினி கை தீண்டாத.
மேக்கப்னு ஒரு மேட்டர் மட்டும் இல்லைன்னா உன்ன மாதிரி பொண்ணுங்க வெளியே முகம் காட்டவே முடியாதுப்பா.
மாங்கனி நான் சூடான மோகினி.
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கா.
வரியா மாப்பிள்ள வரியா வரியா மாமன.
இங்கே இருங்க, அஞ்சு நிமிஷத்துல வந்துடும். பக்கத்து ஊரு தான், எனக்கு வேற வேலை பையில.
வலப்பக்கம் சுழலும் பூமி பந்து திரும்பி இடப்பக்கம் சுழலுது உன்னால்.
மாமி ஒரு நடமாடும் பழத்தோட்டம். இப்படி தொங்கும் பழத்தோட்டமா தெரியுற மாமிக்கு வயசு என்ன தெரியுமா? இருபது.
கைப்பிடி அளவு இருக்கின்ற இதயம் விரிந்தது கூட.
கொடுமையை பாத்தீங்களா? பழம் பழுத்திருக்கு, பறிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
வரியா? ஐநூறு ரூபாய் தரேன், அஞ்சு பேர் தான்.
ஏய், நீ குடிப்பியா?
ஆ, குடிப்பனே.
எனக்காக குடிக்கிறது மட்டும் விட்டுறியா?
பொம்பளை சோ கேக்குது உனக்கு. பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான்.
ஆ, உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னா நான் குடிக்கிறதே நிறுத்திடுவேன்.
பொய் பொய் பொய்.
இத்தனை வருஷமா குடிச்சுன்னு இருக்க, அதையே விட்டுருவேன்னு சொல்லி அசால்ட்டா சொல்ற.
பொம்பளைன்னு பாக்குறேன், மரியாதை கட்டுருங்க.
இப்ப வந்தவன் நானு, என்ன விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
லைட்லாம் உறுத்துது அப்படியே, எப்படா அந்த இது வரும்னு சொல்லிட்டு வந்த உடனே பிடிச்சி அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிடுவேன்.
வாங்க. வர சொல்லிட்டா.
உங்க அம்மால தூக்கி சொருகணும். உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மா.
ஏங்க, என் கைக்குள்ள என்ன இருக்கு சொல்லுங்க?
வேற என்ன, என் பையன் தான் இருப்பான்.
பக்கம் ரூல் நோட் ஒன்று வாங்கி இதே மாதிரி உன்னை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் கேவலமா பத்து விஷயம் எழுதி நீங்களே கலாச்சி காரி துப்பிக்கிங்க.
முழங்குற வண்டு முழுங்குது முத்தம், பூவுல தத்தி தாவுற சத்தம்.
என்ன அழகா இருக்க, பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்க மார்க்க.
பொழியுது தேனு புதையிற நானு அடமழ கொட்டு.
செம்ம பிப்பாடா மச்சி, அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
கனவுல மாட்டி குழம்புல மீனு முழிச்சதும்.
தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
Educated family, very nice.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். நாங்க ஆச்சாரமா இருக்கிறவங்க.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம். சோறுனா
மாடர்ன் ட்ரெஸ்ஸ பார்த்து மயங்கிறாதீங்க இளைஞர்களே.
அண்ணி முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
கியா கர் ரஹே ஹோ? பழத்தை பார்த்துருந்தேன் சுவாமி.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
எனக்கு வந்த
மேடம் எந்திரிக்குது மேடம்.
நல்ல செவப்பா அழகாத்தான் இருக்க, பொம்பளையா பிறந்திருக்கலாம்.
உனக்கு இது வேண்டாத வேலை.
எதடா வேண்டாத வேலைங்கிறத நீ அடைக்க போறேன்டா.
என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்த மூடு.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
புதுசா சுட்ட பணியாரம்
திரிசா திரிசா, ஐயோ என்ன அழகா இருக்க.
கடிச்சா கொஞ்சம் பசியாரும்.
உன்னை கல்யாணம் பண்ணாம அந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன்.
நீங்க உங்களுக்கு என்ன வேணும்?
புதுசா சுட்ட பணியாரம்.
என் மனசுல இப்பவே உன் கூட படுக்கணும்னு தோணுது.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
கல்யாணம் முடியட்டும் உன்னைய.
என்ன நெல்சன், எப்படி? Super sir.
தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க.
நீங்க என்ன புண்டைக்கு இவ்வளவு ரசிக்கிறீங்க என்னைய?
பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
என்னடா நடக்குது இங்க? அதென்ன ஆத்துல பயிர மாதிரி பயிர பகல்ல பசங்க கேக்குது. பாவி சிரிக்கி மக்கா உள்ள வந்து கண்டது.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பார்ப்பேன், பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
பாத்துட்டியா?
ரீவைண்ட் பண்றா.
பூ இங்க இருக்கியா?
நீ முதல்ல சட்டையை போடு, எனக்கு மூடு ஏறுது.
தேவதைய பாத்திருக்கியா? ஏஞ்சல் ஏஞ்சல் நான் பாத்திருக்கிறேன்.
இல்ல,
சைடு போஸ்ட்ல சிவன் இருக்காயா?
Amazing, amazing, really really amazing.
அம்மாடி எத்த தடி.
Shake it, shake it, shake it, shake it.
Excuse me, T-shirt கொஞ்சம் லூசா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல, எங்களுக்கும் தெரியுது.
ரொம்ப கஷ்டப்பட்டு மறைக்கிறவனோட செல்ல தொப்பை அது கூட நல்லா இருக்கு.
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும். பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி போட்டு வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான். எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு
ஒரு காதல் கடிதம்.
ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா.
என்னடா இழுவ, மேட்ருக்கு வாடா.
நம்ம சிங்காரி.
இது என்ன யானை மாதிரி இருக்கு? பரவாயில்ல.
டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.